இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த வார ராசி பலன், அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்த்துடலாம். துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். 5/5/2025லேருந்து 11/5/2025 வரை. முதல்ல துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துச்சுன்னா முடிவை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. வீடு மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலையிலையும் தொந்தரவாக தோணுது. இந்த வாரம் நீங்கள் நிலம் அல்லது எதுவும் வாங்கணுன்னா, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி வாங்கணுன்னா இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு மிகச்சிறந்த வாய்ப்பை உருவாக்கி தருது. இந்த சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் உங்கள் கையிலிருந்து நழுவ விட வேணாம், முழுமையாக பயன்படுத்திக்கிறீங்க. குடும்பத்தை பொறுத்தவரை இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ஏன்னா உங்கள் குடும்பத்தில் பலர் உங்களை மகிழ்விக்க முயற்சி செய்வாங்க. அதனால் அவர்களின் முயற்சிகளை பார்த்து வீட்டின் சூழலை சாதகமாக மாற்ற முயற்சிப்பதை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ராசியிலிருந்து 6வது வீட்டில் சனி பகவான் இருப்பதனால இந்த வாரம் அலுவலகத்தில் அன்பான மற்றும் நேர்மறையான சூழ்நிலை நிலவும். அதனால் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து சரியான ஆற்றலை பெறுவதன் மூலம் உங்கள் முக்கியமான பணிகளை முடிக்க முடியும். இதன் மூலம் நீங்கள் அந்த வேலையிலிருந்து சீக்கிரமாக விடுபடலாம். சீக்கிரமாக வீட்டுக்கு போய் குடும்பத்துடன் நல்ல நேரத்தை செலவிடலாம். இந்த வாரம் கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்களாக இருந்தால் சிறப்பு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த திசையில் முயற்சி செய்கிறீங்கன்னா உங்கள் முயற்சிகளை தொடருங்க. ஏன்னா நீங்கள் எந்த திசையில் முயற்சி செய்கிறீங்களோ அந்த திசையில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. பரிகாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரகிரகத்திற்கு யாகம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். துலாக்கோலை போல் சமநிலையோடு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்தீங்கன்னா முயற்சிக்கும் எந்த முயற்சியும் இந்த வாரம் முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். குடும்ப செலவுக்கு ஏற்ற தக்க பணவரவு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வழக்கறிஞர், பால் பொருள் உற்பத்தி, ஓட்டல் தொழில் செஞ்சாங்கன்னா, ரசாயன பொருள் உற்பத்தி இந்த தொழில் பிரிவினரில் இருந்தால் முன்னேற்றம் தான். கலைத்துறை, ஃபேஷன் டிசைன், சொகுசு வாகன வியாபாரிகள் முன்னேற்றம் அடைவதற்குரிய விஷயங்களை செயல்படுத்துவீங்க. தனியார் துறை உத்தியோகத்தில் இருந்தால் அலுவலக சிக்கல்களை சந்தித்து வெற்றி பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் புதிய திட்டங்களால் ஆதாயம் பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருந்தால் எரிவாயு நிதி நிறுவன உள் அலங்கார நிறுவன பங்குகள் மூலம் லாபம் பெறலாம். பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தால் நண்பர்களுடன் சுற்றுலா போயிட்டு வருவீங்க. கல்வி குறித்து செய்திகளை தேடி சென்று தெரிஞ்சுக்கிருவீங்க. மன உளைச்சல், தலை சுற்றல், தோல் பாதிப்பு இதெல்லாம் ஏற்பட்டு விலகும். இந்த வாரம் முடிஞ்சவரை அதிகம் பேசாமல் இருக்கணும். உண்ணா நோன்பு இருக்கிறது பல சிக்கல்களை ஒழிக்க உதவும். எதிர்பார்த்ததை விட துலாம் ராசி என்பவர்களுக்கு பணவரவு சூப்பராக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்நிலை இருக்குது. சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புரதான புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிற வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. பணிகளில் உற்சாகமாக ஈடுபட முடியும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த விற்பனையும் கிடைக்கும். வேலையாட்கள் பொறுப்பாக நடந்துக்கிடுவாங்க. பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிக்கு உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தால் குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இல்லை. மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்குது. அலுவலகத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் சலுகைகள் உற்சாகத்தை தரும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 8 மற்றும் 11. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2 மற்றும் 6. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். இந்த பாடலை நீங்கள் பாடினாலே போதும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப முக்கியமானது. இந்த நேரத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதே கிடையாது. இது இருந்த பொழுதும் உங்கள் ஆரோக்கியமாக வச்சுருக்க உங்கள் அன்றாட வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சி இதெல்லாம் பார்க்கலாம். நிதி சிக்கலை தவிர்க்க இந்த வாரம் உங்களுடைய நிலையான பட்ஜெட்டில் இருந்து விலக வேணாம். கண்டிப்பாக அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த சூழ்நிலையில் ஆரம்பத்திலிருந்தே ஒரு சரியான நிதி திட்டத்தை உருவாக்கணும். அதில் உங்கள் துணைவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் உதவியை பெறலாம். அதுக்கு பின்னாடி உங்கள் பணத்தை செலவிடலாம். எந்த காரணத்திற்காகவும் இரவு ரொம்ப நேரம் வீட்டை விட்டு வெளியே இருக்க வேணாம். உங்கள் ஆடம்பரங்களுக்கு தேவையானதை விட அதிக பணம் செலவழிப்பது இந்த வாரம் உங்கள் பெற்றோரை வருத்தப்பட வைக்கும். ஆரம்பத்திலிருந்தே இதை மனதில் வச்சுக்கிட்டு அவர்களை நீங்களே திட்டம் போடவோ கண்டிக்கப்படவோ காரணமாக இருக்க வேணாம். இது உங்கள் மன நிம்மதியை கெடுத்துரும். குடும்ப சூழலில் அமைதியின்மையை உருவாக்கும். இந்த வாரம் உங்களுக்கு வேலையில் மற்றவங்கள்ட்டுடன் கருத்து வேறுபாடு வருது. அதனால் படிப்படியாக மேலும் அதிகரிக்கிறனால உங்களுடைய இமேஜ் கெட்டு போயிடும். அதனால் விட்டு கொடுத்து போயிருங்க. உங்கள் வாழ்க்கையில் நேரடி எதிர்மறையான தாக்கத்தை இது ஏற்படுத்திடும். இந்த வாரம் மாணவர்களின் தொழில் வாழ்க்கை உயரத்தை எட்டும். ஆனால் நீங்கள் பெறும் ஒவ்வொரு வெற்றியும் உங்கள் ஈகோ அதிகரிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்துட வேணாம். அதனால் உங்கள் இயல்பில் சில கூடுதல் ஈகோவை பார்க்கலாம். இந்த சூழ்நிலையில் உங்களை பற்றிய எந்த மூட நம்பிக்கையிலையும் விழுந்து எந்த தவறும் செய்ய வேணாம். பரிகாரம் பார்த்தீங்கன்னா உன் பௌமியான மகன்ற மந்திரத்தை 19 முறை ஜபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். காரிய வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு செயல்படும் விருச்சிகராசி என்பவர்கள் இந்த வாரம் வண்டி வாகன ஆபரண சேர்க்கை உண்டாகும். நண்பர்களுடன் சுற்றுலா போவீங்க. பொருளாதார நிலை உயரும். பொறியியல், ரசாயன தொழில், ரியல் எஸ்டேட் முதலீட்டாளர்களுக்கு இது சாதகமான காலம். ஆராய்ச்சியாளர்கள், எண்ணெய் நகை ஜவுளி வியாபாரிகள் நீண்ட கால திட்டங்களை நிறைவேற்ற சந்தர்ப்பம் அமையுது. அரசு உத்தியோகத்தில் இருந்தால் மேலதிகாரிகளின் மூலம் எதிர்பார்த்த ஆதாயங்களை பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர அரசு துறையினர், ஹோட்டல், எரிவாயு இந்த நிறுவன பங்குகளில் லாபம் அடைவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் புதிய பல அடுக்குமாடி கட்டுமான பணிகளை தொடங்குவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தால் கணினி தொழில்நுட்பத்தை கற்றுக்கிறணும். உடலில் அசதி, காது கை கால்வலி எல்லாம் வருது. சிகிச்சை மூலம் விலகுது. வீட்டுக்கு அருகிலுள்ள பெண் தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாசனை மிகுந்த மலர் மாலைகளை சமர்ப்பணம் செய்யுங்க. அங்கு வரும் பெண்களுக்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் பிரசாதமாக வழங்குவது பல நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வருமானம் பார்த்திங்கன்னா திருப்திகரமாக இருக்குது. எந்த செலவுகளும் எதுவும் வீணாக போயிடாது. கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை ஜாஸ்தி தான் இருக்குது. சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியலை. பணிகளை நீங்களே முடிக்கிறது நல்லது. சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகுது. வியாபாரத்தில் கடுமையாக பாடுபட வேண்டி இருக்குது. பணியாட்களால் பிரச்சனை ஏற்படுது. பங்குதாரர்களை அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் உற்சாகம் ஏற்படும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்குது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தாமதமாகுது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 7, 9. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2, 6. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை 27 முறை சொன்னாலே போதும். தன்னார் மதி சூடித்தழல் போலிருந்து மேனி. தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ராசிக்கு 10வது வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்து பெற்றோரின் உடல்நல குறைவு உங்கள் கவலைகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் எல்லா வகையான கவலைகளிலிருந்து உங்களை நீங்களே விடுவிச்சுக்கிற ட்ரை பண்ணுங்க. உங்கள் உள் அமைதிக்காவது ஏதாவது ஒரு செயலில் நேரத்தை செலவிடணும். இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் சம்பள உயர்வுக்கான பல வாய்ப்புகளை கொண்டு வருது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் அது உங்கள் நிதி நிலைமையை பாதிக்காது. உங்களை நிதி ரீதியாக மேலும் வலிமையாக்க உங்கள் பணத்தின் தேவையற்ற செலவினங்களை கட்டுப்படுத்துங்க. அதன் மூலம் பணத்தை குவிப்பதற்கான உங்கள் முயற்சிகளை விரிவுபடுத்தலாம். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்கள் உங்கள் வார்த்தைகள் அல்லது பரிந்துரைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் உங்கள் நண்பர்களுடன் ஏதாவது செய்யையில் உங்கள் ஆர்வங்கள் புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீங்க. இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்பட விரும்பினா இந்த வாரம் உங்கள் வேலையில் நவீனத்துவத்தையும் புதுமையையும் கொண்டு வர முயற்சி செய்யணும். இதனுடன் புதிய தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடகங்களுடன் நீங்கள் புதுப்பித்த நிலையில் இருந்துக்கணும். உங்களுக்கு இந்த ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா உங்களோட பேசுவாங்க, ஆனால் அவங்களோட உஷாராக இருங்க. வெளிநாடு செல்ல நினைச்சிங்கன்னா இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் சில நல்ல செய்திகள் கிடைக்கும். இதற்காக நீங்கள் உங்கள் லக்கை நோக்கி கவனம் செலுத்தணும். வியாழக்கிழமை ஒரு வயதான பிராமணருக்கு உணவு தானம் செஞ்சாலே அதுவே பரிகாரம். எந்த ஒரு விஷயத்துலையும் மாற்று கருத்தை கவனமாக கேட்டு அதன்படி நடந்துக்கணும். இந்த வாரம் பொது காரியங்களில் ஈடுபட்டு பேர் பெறுவீங்க. எதிர்பார்த்திருந்த பணவரவு கையில் வரும். உற்றார் உறவினரை அனுசரித்து போகணும். சிறு தொழில் துறையில் இருந்தால் கட்டுமான பொருள், வேளாண் வினைப்பொருள் வியாபாரிகள் திட்டமிட்ட வளர்ச்சி கிடைச்சி மகிழ்வீங்க. சுற்றுலா பத்திரிகை ஆசிரியர், மின்னணு தொழிலில் இருந்தீங்கன்னா பிஸியாக இருப்பீங்க. அரசு உத்தியோகத்தில் புதிய மாற்றங்களை சந்திப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய கட்டுமான திட்டங்களை பிரம்மாண்டமாக தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் ஹோட்டல், மருத்துவமனை, கட்டிடப்பொருள் நிறுவன பங்குகளில் ஆதாயம் பெறுவீங்க. கல்லூரி மாணவர்கள் அரசாங்க போட்டித் தேர்வுகளில் பங்கு பெறுவீங்க. வயிற்று வலி, பசியின்மை ஆகிய பிரச்சனைகள் ஏற்பட்டு தகுந்த சிகிச்சை மூலம் விலகும். இந்த வாரம் ஓரிரு முறை சிவபெருமான் மற்றும் நந்தி இந்த தெய்வங்களுக்கு வஸ்திரம் மற்றும் மலர் மாலை சமர்ப்பித்து பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா பல நன்மைகள் வந்து சேரும். பண வசதி, குடும்ப சூழல் எல்லாமே திருப்திகரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவையற்ற செலவுகள் எதுவும் தனுசு ராசி என்பவர்கள் இந்த வாரம் ஏற்படாது. திருமண முயற்சிகள் பலிதமாகும். பழைய கடன் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுது. அலுவலகத்தில் உங்கள் வேலைகளை சிறப்பாக செஞ்சு உயரதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த சலுகைகளெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. வியாபாரத்தில் சற்று பிற்போக்கு நிலை தான் இருக்குது. எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கு இல்லை. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்க வேணாம். குடும்ப நிர்வாகத்திற்கு ஏற்றுக்கொண்டுள்ள பெண்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் வாரமாக இருக்கும். அலுவலகத்துக்கு போகிற பெண்கள் அலுவலக சூழ்நிலை சந்தோஷம் தருவதாக அமையுது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 6, 11. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 1, 5. சந்திராஷ்டம தினம் 5ஆம் தேதி மதியம் வரை இருக்குது. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்யணும். இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி என்பவர்கள், விருச்சிக ராசி என்பவர்கள், மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். 5/5/2025லேருந்து 11/5/2025 வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.